வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் 9. மிதிலா விலாசத்தில் என்ன நடக்கப் போகிறது என ஆவலுடன் காதை தீட்டிக்கொண்டு காத்து நிற்கும் சில வம்பர்களுக்கு இந்த செய்தி எத்தனை உற்சாகத்தை அளிக்கும் என்று எண்ணிய மாத்திரத்திலே தர்மாம்பாளின் திகைப்பு எல்லையற்ற கோப வேஷமாக பொங்கி எழுந்தது. எல்லோருடைய முன்னிலையிலும் தான் கத்தி கூச்சலிட்டு ரகளை செய்வதை அருமை பிள்ளை ஈஸ்வரன் விரும்ப மாட்டானே என்று அவள் யோசிக்கவில்லை. கோமதியும் கிரிஜாவும் தன்னை பற்றி கேவலமாக எண்ணுவார்களே என்று கிஞ்சித்தும் நினைத்து பார்க்கவில்லை. தேவி குலத்தில் மறுநாள் தனக்கு கிடைக்கப் போகிற அவசொற்களை நினைத்து உள்ளம் பதைபதைக்க அவள் அதுவரை சிரமத்துடன் தாங்கி வந்த வினயபாவத்தை உதறிவிட்டு தனது உண்மை சுரூபத்தை ஏற்றுக்கொண்டாள். இத்தனை காரியங்கள் வீட்டிலே நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட சொல்லி அனுப்பாமல் கழுத்தை அறுத்து விட்டாயே, உனக்கு எத்தனை தைரியமடி! ஏண்டி அந்த மாய்மால கள்ளி தகவல் அனுப்ப வேண்டாம்னு சொன்னாளா என்று உரத்த குரலில் கர்ஜித்த தர்மாம்பாள் ஒரே எட்டில் தேவகியை நெருங்கி முரட்டுத்தனமாக தனது வலது கரத்தினால் அவளுடைய கன்னத்தை பிடித்து அழுத்தமாக திருகினாள். இந்த காட்சியை சிறிதும் எதிர்பாராத கோமதி அம்மாள் தர்மாம்பாளின் விஸ்வரூபத்தை கண்டு துணுக்குற்று தலையை குனிந்து கொண்டாள். பங்களாவின் எட்டு திக்குகளிலும் எதிரொலி செய்த அந்த கூச்சலை காட்டிலும் தேவகியின் நெஞ்சில் நின்றும் எழுந்த அந்த விமல் கிரிஜாவின் உடலை சிலிர்க்க செய்தது. புருவங்கள் இரண்டையும் நெறித்து கொண்டு அனற்பொறி பறக்கும் கண்களால் வெறித்து பார்த்த தர்மாம்பாள் தொடர்ந்தாற்போல் தேவகியின் மீது பொழிந்த வசை சொற்களை கிரிஜாவால் காது கொடுத்து கேட்க முடியவில்லை. மிதிலா விலாசத்தின் எஜமானியை கோப நிலையில் நேருக்கு நேர் நிமிர்ந்து பார்க்கவே கூசிய அவள் முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டாள். இந்த காட்சியை கண்டு சிறிதும் கலங்காத சுவரின் மீது ஒய்யாரமாக சாய்ந்து கொண்டு நின்ற மைதிலி கடை கண்ணால் சுற்றிலும் ஒரு தடவை பார்த்தாள். தாயார் செய்த அட்டகாசத்தை கண்ணுற்ற வெட்கத்தில் உடல் குன்றி ஸ்தம்பித்து போய் நின்ற ஈஸ்வரனின் தோற்றமும் பயத்தில் வெளிரடைந்து போன கிரிஜாவின் முகபாவமும் அவளுக்கு தாங்கொண்ணாத சிரிப்பையே உண்டாக்கியது. புன்னகைத்த முகத்துடன் சில நாட்களாக உலவி வந்த தர்மாம்பாளின் வெளி தோற்றத்தை கண்டு நம்பியிருந்த விருந்தாளிகளான அவர்களுக்கு தர்மாம்பாளின் நிஜ தோற்றம் எத்தனை அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கும் என்று தனக்குள் எண்ணி பார்த்த மைதிலி உள்ளூர எழுந்த சிரிப்பை உதட்டை கடித்து கொண்டு அடக்கி கொண்டாள். உன்னை சொல்லி என்ன பிரயோஜனம்? உன்னை வைக்கிற இடத்தில் வைக்காமல் போனது என் பிசுகு என்ற முடிவில் ஆத்திரத்துடன் உரிமைய தர்மாம்பாள் வேகமாக மாடி பக்கம் திரும்பி சென்றாள். கீழே நடந்த கொண்டிருந்த ஆரவாரத்தை விவரமாக அறிந்து கொள்ள முடியாவிட்டாலும் தர்மாம்பாள் திரும்பி வந்துவிட்டால் விஷயங்களை தெரிந்து கொண்டு கோபத்துடன் கூச்சலிடுகிறாள் என்பதை சியாமலா ஒரு நொடி பொழுதில் ஊகித்து கொண்டு விட்டாள். எந்த நிமிஷம் மாமியார் மாடிக்கு தன்னை காண வந்து விடுவாளோ என்ற கிலியில் அவளுக்கு திடீரென்று உடலிலிருந்து பாதி உயிர் பிரிந்து சென்று விட்டதை போன்றதொரு பலகீன உணர்ச்சி ஏற்பட்டது. தர்மாம்பாளின் வருகையை ஒவ்வொரு நிமிஷமும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அவள் மாடிப்படியில் கிரீச் கிரீச் என வேகமாக ஓலமிடுவதை கேட்டதும் போர்வையை இழுத்து முகமறை நன்றாக மூடிக்கொண்டாள். மாமியாரின் கோப வேஷத்தை காண அஞ்சி அவள் கண்கள் தாமாகவே மூடிக்கொண்டு விட்டன. ஈஸ்வரனால் அதற்கு மேல் பார்த்து கொண்டு நிற்க பிடிக்கவில்லை. கீழே செய்த அட்டகாசங்கள் போதாது என்பது போல் தாயார் மாடிக்கு செல்வதை கண்ணுற்ற அவன் பொறுமையிழந்து வேகமாய் தாயை பின் தொடர்ந்து ஓடினான். சட்டென கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைய முயற்சித்த தர்மாம்பாள் அம்மா என்ற அதட்டிய குரலை கேட்டு திரும்பி பார்த்தான். நீ இப்படி வாமா, அங்கே போக வேண்டாம் என்று அதிகாரமாக கூறிய ஈஸ்வரன் தன் பின்னால் வந்து வந்து நிற்பதை கண்டாள். தாயுடன் போட்டியிடுவது போன்ற பிள்ளையின் முகத்திலும் கோபக்கலை தாண்டவமாடிக்கொண்டிருந்தது. இரத்தமென சிவந்திருந்த அவனது முகத்தை ஏறிட்டு பார்த்த தர்மாம்பாள் தனது ஆத்திரத்தை அடக்கி கொண்டு குழந்தையை பார்த்துவிட்டு வருகிறேன் என்றாள். குழந்தையை நீ பிறகு பார்க்கலாம், இப்பொழுது உள்ளே போனால் உன்னால் பேசாமல் இருக்க முடியாது. தேவகியிடம் கூச்சலிட்டதைப் போல் மன்னியிடம் நீ இப்பொழுது பேசுவது நியாயமில்லை. இப்படி என்னுடன் கீழே வா என்று கண்டிப்பாக கூறிய ஈஸ்வரன் தாயார் திறந்து வைத்த கதவை இறுக்கமாக சாத்தினான். இரண்டு கள்ளிகளும் சேர்ந்து வேணும்னு என்னை அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த அக்கிரமத்தை நீ கூட சரி என்கிறாயா என்று எரிச்சலுடன் கேட்டாள் தர்மாம்பாள். தப்பு நம் பேரிலும் இருக்கிறது அம்மா. நடந்தது நடந்ததாயிற்று. வீணாக விவாதிப்பதில் பிரயோஜனம் என்ன? கீழே வா, அவர்கள் எல்லோரும் சாப்பிட காத்து கொண்டிருப்பார்கள் என்றான் பிள்ளை விட்டு கொடுக்காமல். எனக்கு சாப்பாடு வேண்டாம், நீங்கள் போய் சாப்பிடுங்கள். எனக்கு தலைவலி மண்டையை பிளக்கிறது என்று கோபம் தணியாது முணுமுணுத்த தர்மாம்பாள் தனது இரு கரங்களாலும் தலையை பிடித்து கொண்டாள். தொண்டை கீழே ஆத்திரத்துடன் கத்தியதனால் உண்மையிலேயே அவளுக்கு தலைவலி வந்திருந்தது. அதிக பசியினால் தான் உனக்கு தலையை வலிக்கிறது. சாப்பிட்டால் சரியாகிவிடும் மாமா, கீழே நாழியாகிறது என்று பிடிவாதமாக கூறிய பிள்ளையுடன் தர்மாம்பாள் மேலே விவாதிக்க முடியவில்லை. வெளிப்படையாக தனது கோபத்தை காட்டிக்கொள்ளவும் முடியவில்லை. வேறு வழி இல்லாமல் மாடிக்கு சென்ற அதே வேகத்தில் அவள் கீழே இறங்கி வந்தாள். தர்மாம்பாளின் கோபம் முற்றிலும் தணியவில்லை. ஆதலால் அவன் ஒன்றுமே பேசாது மௌனமாக சமையல் கட்டை அடைந்து தரை மீது உட்கார்ந்து கொண்டாள். சோவென்று கொட்டும் மழைக்கு பின் ஏற்படும் அமைதியைப் போன்று விகல்பமானதொரு நிசப்தம் எங்கும் நிறைந்திருந்தது. கால் கடுக்க நின்று கொண்டிருந்த கோமதிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. நாத்தனாரிடம் என்ன விதமாக சம்பாஷணையை ஆரம்பிப்பது என்று விளங்காமல் குழப்பத்துடன் ரொம்ப குளிர்கிறது என்று கூறிவிட்டு அசட்டு புன்னகையுடன் புடவை தலைப்பு இழுத்து போர்த்தி கொண்டாள். தர்மாம்பாள் எந்த விதமான பதிலும் அளிக்காது ஊர் என்ற முகத்தை கடுமையாக வைத்து கொண்டிருப்பதைக் கண்ட கோமதி மேலே பேசாது வாயை மூடிக்கொண்டாள். இரவு போஜனத்திற்கு பின்பு தன்னை காண வந்திருந்த அனைவரையும் பார்க்க கூசிய சியாமலா வெட்கத்துடன் கண்களை முறுக்க மூடிக்கொண்டு படுத்திருந்தாள். குழந்தை நல்ல சிவப்பு அம்மா என வியப்புடன் கூறிய மைதிலி கண்களை அகல விரித்தாள். அம்மா, குழந்தை சாயலில் உன்னை போலவே இருக்கிறானே என ஆச்சரியத்துடன் உற்சாகமாக கூறிய ஈஸ்வரன் தன் தாயை பார்த்து புன்னகை செய்தான். ஆமாம் அம்மா, உங்களைப் போலவே இருக்கிறது என்று ஆமோதித்தாள் மைதிலி. தர்மு மூக்கு மொழி எல்லாம் தத்ரூபமும் உன்னை கொண்டிருக்கிறான் பேரன் என்று தைரியத்துடன் சொன்னாள் கோமதி. தாயின் அருகில் விரலை சுவைத்து கொண்டு நிம்மதியாக படுத்திருந்த தனது பேரனை உற்று பார்த்தாள் தர்மாம்பாள். அவள் மனத்தில் ஏற்பட்டிருந்த கோபம் கொஞ்சம் தணிந்தது. தாயையும் தந்தையையும் போல் இல்லாமல் பேரன் சாயலில் தன்னை கொண்டிருக்கிறான் என்ற விஷயம் தர்மாம்பாளின் மனத்தை மகிழ செய்தது. தன்னை போன்று சிவப்பாக அழகானதொரு பேரன் பிறந்திருக்கிறான் என்ற பெருமையில் அவள் சியாமலாவை தன் மனத்திற்குள்ளேயே கொஞ்சம் மன்னித்து விட்டாள். சியாமலாவின் அறையில் அதிக நேரம் கிரிஜா நின்று கொண்டிருக்கவில்லை. தர்மாம்பாளையும் கோமதியையும் அங்கேயே விட்டுவிட்டு வழக்கமாக தான் தனிமையை அனுபவிக்கும் மாடி முன்புற ஹாலுக்குள் சென்றாள். ஜன்னல் அருகே இருந்த ஆசனத்தில் சாய்ந்து கொண்ட வண்ணம் அன்று நடந்த சம்பவங்களை பற்றி திரும்ப திரும்ப யோசித்து கொண்டிருந்தாள். என்ன இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறீர்களே என்று விசாரித்த குரல் அவளை திடுக்கிட செய்தது. இன்னும் அவர் ஆஃபீஸிலிருந்து வரவில்லை. வீட்டிற்கு வந்தால் அவர் இன்னும் ஆச்சரியப்பட போகிறார் என்று மெல்ல சிரித்த மைதிலி அவள் எதிரில் உட்கார்ந்து கொண்டாள். மிதிலா விலாசத்திற்கு வந்த பல நாட்களாகியும் மைதிலி தன்னுடன் நெருங்கி பழக முயற்சிக்காமல் பாராமுகமாக இருந்ததை கிரிஜா கவனிக்காமல் இல்லை. திடீரென்று மைதிலி தன்னை தேடிக்கொண்டு அங்கே வந்தது அவளுக்கு வியப்பைத்தான் உண்டாக்கியது. மைதிலியின் குணத்தை பற்றி ஒன்றுமே அவளுக்கு தெரியாததால் அவளிடம் வீட்டில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி எதுவும் பேச தைரியம் ஏற்படவில்லை. ஆகவே அவள் எக்ஸிபிஷனில் சுற்றி அலைந்த களைப்பு என்னை விட்ட பாடில்லை என்று சம்பாஷணையை வேறு திக்கில் திருப்பினாள். ஆனால் மைதிலி சுலபத்தில் ஏமாந்து விடவில்லை. கிரிஜா பயத்துடன் ஒதுக்கிய அதே சம்பாஷணையை மீண்டும் துவக்கினாள். எக்ஸிபிஷனில் பார்த்த அதிசயங்களை விட வீட்டில் ஒரு அதிசய சம்பவத்தை இன்று பார்த்தீர்களே என்று சொல்லிவிட்டு மெல்ல சிரித்தாள் மைதிலி. நீங்கள் சொல்வது புரியவில்லையே என்றாள் கிரிஜா குழப்பத்துடன். என் மாமியாருக்கு இத்தனை கோபம் வரும் என்று நீங்கள் ஒருபொழுதும் எதிர்பார்க்கவில்லை இல்லையா? அப்படியே திக்பிரமை அடைந்து போய்விட்டீர்களே என கலவலவென்று சிரித்தாள் மைதிலி. கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது என ஒப்புக்கொண்டாள் கிரிஜா. இன்னைக்கு அம்மாவுக்கு வந்த கோபம் அவருக்கு வழக்கமாக வருகிறதிலே ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட கிடையாது. இதை கண்டே இப்படி நடுங்கினால் நீங்கள் இந்த வீட்டு நாட்டு பெண்ணாக வந்தால் எப்படி சமாளிக்கப் போகிறீர்கள் என்று பரிகாசமாக கேட்டாள் மைதிலி. அம்மாவுக்கு இதைவிட இன்னும் கோபம் வருமா என்று கேட்டு கிரிஜாவின் முகம் சங்கோஜத்தினால் லேசாக சிவந்தது.
ரொம்ப கோபம் வரும். போன மாதம் இந்த தோட்டத்தில் பூத்திருக்கும் ரோஜா பூவை கண்டு ஆசைப்பட்டு ஒரு வேலைக்கார பெண் அம்மாவுக்கு தெரியாமல் பறித்து கொண்டு போய் விற்றுவிட்டாள். அவ்வளவுதான். விஷயத்தை தெரிந்து கொண்டதும் கோபித்து கொண்டு குதித்தார் பாருங்கள். என்னால் விவரிக்கவே முடியாது. அந்த பெண்ணை பிடித்து தூணில் கட்டி தோட்டக்காரனை விட்டு நன்றாக அடிக்க சொன்னார். அவன் அடித்த அடியில் அந்த பெண் மூர்ச்சையாகி விட்டாள் என்று விவரித்தாள் மைதிலி. இப்படி கூட இந்த காலத்தில் நடக்குமா என்ன என்று ஆச்சரியத்துடன் வினவினாள் கிரிஜா. அதுதான் நான் சொல்ல வருகிற விஷயம். அந்த வேலைக்கார பெண்ணை அடித்துவிட்டு பெருமையுடன் அம்மா உள்ளே வந்து உட்கார்ந்த சிறிது நேரத்தில் எனக்கே பயமாய் போய்விட்டது. அந்த பெண் குடியிருக்கும் சேரியே திரண்டு சண்டைக்கு வந்துவிட்டது. அப்பொழுது பார்க்க வேண்டும் அம்மாவை. மைதிலி போ, போலீஸுக்கு தகவல் சொல்லி அனுப்பு என்று கத்தி கொண்டு ஓடி ஒளிந்து கொண்டார். பிறகு இவர் ஆஃபீஸிலிருந்து வந்து கூட்டத்தை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார் என்று மைதிலி கூறிவிட்டு சிரித்தாள். தர்மாம்பாளின் குணாதிசயங்களை கேள்விப்பட்ட கிரிஜாவின் உடல் பயத்தினால் சில்லிட்டு போயிற்று. ஒரு ஸ்திரிக்கு இத்தனை கோபம் வருமா என்று தனக்குள் தர்மாம்பாளை பற்றி எண்ணி அதிசயித்த அவள், நம்ப முடியாத கதைதான் இது என்று பெருமூச்செறிந்தாள். இன்னும் எத்தனையோ நம்ப முடியாத கதைகள் இந்த வீட்டை பற்றி இருக்கின்றன. அம்மா, இவர் பிள்ளைகள் 3 பேர்களும் 3 விதமானவர்கள். நான் அதிகம் சொல்ல வேண்டாம். போக போக உங்களுக்கே எல்லாம் விளங்கும். எங்கள் பெரிய மச்சினரை இன்னும் நீங்கள் பார்க்கவில்லை அல்லவா? அவர் குணத்தில் சாட்சாத் அம்மாதான். சின்னவரும் லேசுப்பட்டவர் இல்லை. இதில் கொஞ்சம் சாது என் ஆத்துக்காரர் தான் என்று புன்னகையுடன் முடித்த மைதிலி சட்டென எழுந்து நின்றாள். அதோ அவர் ஆபீஸிலிருந்து வந்துவிட்டார், நான் போகிறேன் என்று வேகமாக அங்கிருந்து அகன்றாள். மைதிலி கடைசியாக கூறிய அந்த மொழி கிரிஜாவின் உள்ளத்திலே சுருக்கெனப்பட்டது. சின்ன மைத்துனரும் லேசுப்பட்டவரில்லை அப்படியென்றால் என்று தனக்குள்ளே எண்ணி யோசனையில் ஆழ்ந்துவிட்டாள். ஈஸ்வரன் தனது உண்மையான மனநிலையை வெளியே காட்டிக்கொள்ளாமல் சாதுரியமாக நடந்து கொண்டாலும் தாயின் பதட்டமான நடத்தையினால் மனம் கசப்படைந்திருந்தான். ஆகவே வழக்கம் போல கிரிஜாவுடன் உல்லாசமாக சம்பாஷிக்க முற்படாமல் பசுபதி ஐயரை கண்டு நலம் விசாரிக்க அவரது அறைக்கு சென்றான். கட்டிலில் படித்திருந்தபடியே வீட்டில் நடந்த எல்லா சமாச்சாரங்களையும் அறிந்து கொண்டிருந்த பசுபதி ஐயர் ஈஸ்வரனை கண்டு எதுவும் பேசாமல் சாதித்தார். நோயினால் தளர்ந்து சோர்ந்திருந்த அவரது கண்களில் தாங்கொண்ணா துயரம் குடிக்கொண்டிருப்பதைக் கண்ட ஈஸ்வரனின் மனம் மிகுந்த சஞ்சலத்தில் ஆழ்ந்தது. தந்தையின் மன கிளேசத்தை போக்க முயற்சிப்பவன் போல், அப்பா, குழந்தையை நீங்கள் இன்னும் பார்க்கவில்லை அல்லவா? கொண்டு வந்து காண்பிக்க சொல்லட்டுமா என்று கனிவுடன் விசாரித்தான். மகனுடைய மொழிகளை காதில் வாங்கி கொள்ளாதவர் போல், அந்த பெண்ணை நினைத்தால் என் மனம் கஷ்டப்படுகிறதப்பா. பாவம், வேறு எங்கேயாவது வாழ்க்கைப்பட்டிருந்தால் கொஞ்சம் சுகப்பட்டிருக்க கூடும் என்று பெருமூச்செறிந்தார் தந்தை.
மன்னி சியாமலாவை பற்றி பச்சதாபத்தால் தந்தையின் மனம் துயருற்றிருக்கிறது என அறிந்து கொண்ட ஈஸ்வரன் மௌனமாக தந்தையின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். சிறிது நேரம் பசுபதி ஐயரும் மேலே பேசாது சிந்தனையுடன் கண்களை மூடிக்கொண்டிருந்தார். பிறகு திடீரென்று நினைத்து கொண்டவர் போல் மகனின் கரத்தை சட்டென பற்றி கொண்டு ஈஸ்வரா என்று அன்புடன் அழைத்தார். என்னப்பா என அவன் கேட்கும் முன், ஜெயராமனை போன்று வாழ்க்கையில் இந்த பெரிய தவறை செய்து விடாதே. மற்றவர்கள் கட்டாயத்திற்காக பிடிக்காத ஒரு பெண்ணை நீ ஒரு பொழுதும் விவாகம் செய்து கொள்ளாதே. இதுதான் உனக்கு நான் வெகு நாட்களாக கூற வேண்டும் என்று இருந்த புத்திமதி என்று கூறிய அவர் மறுபடியும் உணர்ச்சி பெருக்கால் கண்களை மூடிக்கொண்டார். தந்தையின் அறையை விட்டு கீழே சென்ற ஈஸ்வரனுக்கு அன்று இரவு வெகு நேரமாகியும் தூக்கம் வரவில்லை. தோட்டத்திலேயே சிந்தனை செய்த வண்ணம் வெகு நேரம் உலாவிக் கொண்டிருந்தான். தன் உணர்வு பெற்று அவன் பங்களாவிற்குள் நுழைந்த பொழுது மிதிலா விலாசத்தின் பெரும்பாகம் முழுவதும் இருளில் மூழ்கியிருந்தது. இரவு வெகு நேரமாகிவிட்டதனால் மனித சந்தடி அடங்கி நிசப்தம் எங்கும் நிலவியிருந்தது. இருட்டில் தட்டு தடுமாறிக்கொண்டு தனது அறைக்கு செல்ல வந்த ஈஸ்வரன் பின்கட்டின் தொலைவில் மெல்லியதாக பிரகாசித்து கொண்டிருந்த விளக்கு தன்னை நோக்கி வருவதைக் கண்டு ஆச்சரியத்துடன் மாடிப்படி அருகே நின்று விட்டான்.